ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து தேங்காய் சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் வரமிளகா ஒரு 4 மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம், கடலப்பருப்பு கொஞ்சம், நிலக்கடலை கொஞ்சம் வறுத்தது, தேங்காய் ஒரு தேங்காய். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சது கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டு வேர்க்கடலை போட்டுக்கலாம். தேங்காய் சாப்பாடு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, இஞ்சி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கணும் இஞ்சி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா தேங்காய் சாப்பாடு. இப்போ வந்து செவந்துருச்செல்லாம் இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். திருவி வச்சுட்டாங்க. உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ வதக்கிட்டு சாப்பாட்டை போட்டு கிளறிட்டோம்னா தேங்காய் சாப்பாடு தயாராகிடும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ வதங்கிடுச்சு. இதை வந்து அப்படியே சாப்பாட்டில் போட்டு கிளறிக்கலாம். இப்போ பாருங்க, இதை எடுத்து சாப்பாட்டில் கொட்டிக்கலாம். கொட்டி சாப்பாடு போட்டு இந்த மாதிரி எங்கேயாவது வெளியூர் போனால் கூட காலையில் செஞ்சு கொண்டு போனோம்னா காலையில் நேரம் மத்தியானம் சாப்பிட்டு நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. பார்த்தீங்களா, தேங்காய் சாப்பாடு சூப்பராக தயாராகிடுச்சு. எப்படி எப்படி பாருங்கள். இனிமேல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். பாய்.